நாம் வாழுகிற மண் தமிழ் மண். நாம் உண்ணுகிற உணவு தமிழ் மண்ணிலே விளைந்த உணவு. நம்முடைய இரத்தம் குருதி தமிழ் குருதி. ஆனால் இப்போதைய நிலைமையில் எங்கு பார்த்தாலும் தமிழை காணோம். இதை எண்ணி நான் பாடிய ஒரு பாடலை பாடி என்னுடைய உரையை உங்களுடைய ஒப்புதலோடு தொடங்க இருக்கிறேன். தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உனை காணலையே. பேரிலும் இல்லை, வெளியே போனால் பள்ளிக்கூடங்கள்லையும் இல்லை. பள்ளிக்கூடங்கள் இழுத்து மூடப்படுகின்றன. தொடக்க பள்ளிகளிலே மொத்தமாகவே 15 மாணாக்கர்கள் தான் இருக்கிறார்கள் என்று 20 பள்ளிகள் 30 பள்ளிகள் என்று ஒவ்வொரு இடத்திலும் தமிழ் பள்ளிகளை மூடிக்கொண்டிருக்கிற காலம். ஆங்கில பள்ளியை எங்காச்சும் இழுத்து மூடுனாங்கிற செய்தி வருதா? இல்லை. தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உனை காணலையே. அமிழ்தே உன்னை அழிக்கின்றார், அயல் மொழி போதையில் ஆடுகின்றார், தள்ளாடுகின்றார். தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உனை காணலையே. தமிழின பகைவனே தமிழன்தான், தமிழை அழிப்பதில் முனைவன்தான். தமிழ் கொடி மரத்தையே சாய்க்கின்றான், தன்னை தானே மாய்க்கின்றான் மாய்க்கின்றான். தமிழே தமிழே உன் இருப்பிடத்தில் உனை காணலையே. பள்ளியில் படிக்க பைந்தமிழில்லை, பிள்ளை பெயரும் தனித்தமிழில்லை, தெருவில் எங்கும் திருத்தமிழில்லை, தெம்மாங்கு பாட்டும் நம்மிடமில்லை. நீதிமன்றினில் நின் தமிழில்லை, நித்தம் விடிந்தால் பிறமொழி தொல்லை. வழிபடு கோயில் வணிகம் ஊடகம் வாழ்வியலெங்கும் வளர்தமிழில்லை. இதுதானா தமிழ்?
நாடு, நீ இருக்கின்றாய் உயிரோடு, இன்றே நீ ஒன்று கூடு இனிய தமிழையே நாடு. வென்றார் தமிழர் என்றாடு, தமிழ் உரிமை மீட்க போராடு, தமிழ் உரிமை மீட்க போராடு. மேடையிலே அமர்ந்திருக்கிற சான்றோர்களே, இந்த நிறுவனத்திலே பணியாற்றுகிற தங்கராசு ஐயா உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, என் எதிரிலே அமர்ந்திருக்கிற தாய்த்தமிழ் பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்புகிற பெருமையோடு செம்மாந்து வீற்றிருக்கின்ற பெற்றோர்களே, உங்கள் திருப்பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். எனக்கு வயது 84. நான் இன்றைக்கு வந்து தாய்த்தமிழ் பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்புகிற இவ்வளவு பெற்றோர்கள் மிதித்த இந்த மண்ணை மிதித்து செல்லுகிற காரணத்தினால், அதே நேரத்தில் இந்த தாய்த்தமிழ் பள்ளிக்கு வாழ்த்துரை வழங்குகின்ற இத்துணை சான்றோர்களையும் பார்த்து பேசி மகிழ்ந்து செல்லுகிற காரணத்தால் கட்டாயம் 100 ஆண்டுகளுக்கு மேலும் வாழ முடியும் என்கிற நம்பிக்கையை இந்த பள்ளி இன்றைக்கு எனக்கு ஏற்படுத்தி தருகிறது. உடனே நீங்க கேட்கலாம், 100 ஆண்டுக்கு மேல வாழ்ந்து எனத்தையும் சாதிக்க போறீங்கன்னு கேட்கலாம். என்னுடைய வாழ்நாள் இந்த கடைசி 10 ஆண்டுகள் தமிழுக்காக பாடுபட்டே என்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு சொல்லும் செயலும் நிகழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் இன்னும் பல்லாண்டுகளுக்கு தமிழுக்கு பாடுபட நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். தவறு கிடையாது. இங்கே விழா தலைவர் துரைசாமி அவர்கள் என்னை குறிப்பிடும் பொழுது எனக்கு வழிகாட்டியாக அண்ணன் அப்பாவு அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னார்கள். நான் மீண்டும் அதையே திருப்பி சொல்லுகிறேன். நீங்கள் என் இரு மக்களுக்கும் வழிகாட்டிகளாக இருந்தீர்கள், நீங்களும் ராஸ் அவர்களும். இந்த 2 பேருக்கும் நீங்க வழிகாட்டுனதுனால இன்றைக்கு ஒரு மகன் இந்திய ஆட்சி பணித்துறையில் IAS அதிகாரியா இருக்கிறான், இவர்கள் வழிகாட்டுனதுனால. இன்னொரு மகன் நகராட்சி தலைவனாக இருக்கிறான், பேரு அன்பரசு அறிவரசு. இதை சொல்ல காரணம், தமிழ் உங்களுடைய நெஞ்சத்திலே மேலும் மேலும் உங்களுக்கு ஒரு வேகத்தை தர வேண்டும் என்கிற காரணத்துக்காக சொல்லுகிறேன்.
அவர்கள் சொந்தத்தை நான் சொந்த செய்தி எப்பவுமே பேசி பழக்கப்படாதவனுங்க. சொந்தத்தை பற்றி அல்லது தன்னை பற்றி கொஞ்சம் கூட ஒரு பெருசாக பேசக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நான். ஆனால் இன்றைக்கு தாய்த்தமிழ் பள்ளியில் பேசுகிற காரணத்தினால் என்னுடைய மக்கள் இருவரும் தமிழ் வழியில் தான் படித்தார்கள். அந்த காலத்திலேயே 1975ன்னா நினைச்சு பாருங்க. 50 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய மக்கள் கல்விக்கூடத்துக்கு அனுப்பப்பட்ட போது பக்கத்திலே இருக்கிற ஆங்கில கல்விக்கூடங்களுக்கு அனுப்புவதைத்தான் அந்த நேரத்திலே பெருமையாக இருந்து கொண்டிருந்த நேரம். ஆனால் நான் தமிழ் வழியில் தான் படிக்க வைப்பேன் என்று உறுதி எடுத்து இரண்டு பேரையும் தமிழ் வழியில் படிக்க வச்ச காரணத்தினால இன்றைக்கு அவர்கள் குடியரசுத் தலைவரோடு பழகுகிற நிலையிலே இருக்கிறார்கள், ஆளுநரோடு பழகுகிற நிலையிலே இருக்கிறார்கள், முதலமைச்சரோடு பழகுகிற நிலையிலே இருக்கிறார்கள். எல்லா நேரத்திலும் யாருக்கும் அஞ்சாதவர்களாக இருக்கிறார்கள், நேர்மையானவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எதிரிலே நின்று முகத்தை பார்த்து யாரும் துணிச்சலோடு தவறுகளை பேசிவிட முடியாது அந்த அளவுக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை தந்தது நம்முடைய தமிழ் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். பாரதிதாசன் கவிதை எழுதுறதுக்கு ஒரு நாள் உட்கார்றாரு. பாரதிதாசன் நினைச்சா எத்தனை கவிதையை எப்படி வேணாலும் வினாடிக்கு வினாடி புது புது கவிதைகளை எழுதி குவிக்க முடியும். ஏடெடுத்தேன் கவி ஒன்று எழுதிட, அவர் சொல்றாரு தான் எப்படி கவிதை எழுதுனாங்கிறத. இதுல தமிழினுடைய மேன்மை இருக்குது, அதுக்காகத்தான் சொல்றேன். ஏடெடுத்தேன் கவி ஒன்று எழுதிட, அழகான இயற்கை காட்சிகள், வண்ண வண்ண ஓவியங்கள், ஓடைகள், தாமரை பூக்கள், பெண்களுடைய எழுச்சி, கையிலே வேலேந்திய வில்லேந்திய வீரர்களுடைய வீரம், இத்துணையும் அடுக்கடுக்காக ஆயிரக்கணக்கிலே வந்து கண்முன் தோன்றி என்னை பற்றி எழுது, என்னை பற்றி எழுது என்று சொல்லி என்னை நெருக்கிக் கொண்டிருந்தன. ஆனால் அந்த நேரத்தில் நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நான் கவிதையை எடுத்து பேனாவை எழுதுகோலை எடுத்து எழுத முடியவில்லை. ஏனென்றால் இடையிலே வந்து ஒன்று புகுந்து விடுகிறது. அழகழகான இயற்கை காட்சிகள் எல்லாம் இவர்களை கவிதை எழுதி சொல்லுகிற நேரத்தில் இடையில எது புகுகிறது என்பது உங்களுக்கு முக்கியம். எந்த செய்தி அவர் காதில் நுழையுதுன்னு பாருங்க. இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயில்கின்றார்.
தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் துன்பத்திலே இருக்கிறார்கள். அன்னதோர் காட்சி என் ஆவியில் புகுந்து என்னுடைய மனத்தை கொள்ளை கொண்டது. எனவே கவிதை எழுதுவது எனக்கு முக்கியமல்ல, தமிழ்தான் முக்கியம், தமிழ் இனம்தான் முக்கியம் என்று எண்ணி உடனே அடுத்த 4 வரியில் சொல்லி கவிதை முடிச்சிடுறாரு. என்ன சொன்னார் தெரியுமா? அழகழகான காட்சிகள் கவிதை எழுத சொல்கின்றன. இடையிலே தமிழனுடைய துன்பம் என்னுடைய காதிலே விழுகிறது. தமிழனுடைய துன்பம்தான் என்னுடைய உள்ளத்தை தைத்திட்ட காரணத்தினால் நான் சொல்லுகிறேன், முதலில் தமிழனுடைய துன்பம் நீங்க வேண்டும். பாருங்க, ஒரு கவிஞன் தமிழ் உணர்வு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. தமிழனுடைய துன்பம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும், தூய்மையாக வாழ வேண்டும், வீரத்தோடு வாழ வேண்டும் என்னுடைய தமிழன். ஆகவே நான் சொல்லுகிறேன், தமிழ் சமுதாயமே கேட்டுக்கொள். இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால், பொருள் புரியுதுங்களா? இன்பத் தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், வாழ்வினில் தூய்மை உண்டாகிவிடும். எவனும் எந்த தப்பும் சொல்ல முடியாது. தமிழ் படிக்கிற குழந்தைக்கு மேல தூய்மை உண்டாகிவிடும், எல்லாவற்றுக்கும் மேலே வீரம் வரும். எனவே துன்பம் இல்லாமல் சுகம் இல்லாமல் வாழ, தூய்மையான மனத்தோடு வாழ, வீரத்தோடு வாழ வைக்கிற தகுதி தாய்மொழி கல்விக்கு இருக்கிறது. அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய குழந்தைகளை அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கையாக, உயர்ந்த வாழ்க்கையாக, பிறருக்கு வழிகாட்டியாக விளங்குகிற வாழ்க்கையாக அமையும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. இந்த குழந்தைகள் தான் நாட்டினுடைய தன்மானத்துக்கு கட்டியம் கூறுகிற குழந்தைகளாக நாளைக்கு விளங்குவார்கள் என்கின்ற உறுதியை உங்களுக்கு நான் தருகிறேன். உங்கள் குழந்தைகளைப் போல் நேர்மையாக மற்றவர்களும் இருக்கலாம். மற்ற கல்வி பயில்கிறவர்களை நான் குறை கூறுவதாக தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். ஆங்கில கல்வி படிக்கிறவர்களை எல்லாம் நான் குறை கூறுபவன் அல்லன். எல்லா கல்வியும் வேண்டும். ஆனாலும் இங்கே போட்டிருக்கிறதே தாய் தமிழ் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. இந்த தொடக்கப்பள்ளி முடிகிற வரையிலும் குழந்தைக்கு தாய்மொழி தாயா படிக்கணும். இதுதான் ஐநா சபை சொல்லுது, உலக அறிஞர்கள் எல்லாம் சொல்றாங்க, சான்றோர்கள் எல்லாம் அதைத்தான் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு அதை மறந்துவிட்டு பிறந்த குழந்தையை 2, 2.5 ஆண்டுகள் ஆன உடனே வேற்றுமொழி கற்க அனுப்புவது என்பது பெற்ற குழந்தையை கொலை செய்வதற்கு சமம். அந்த கொலைகாரர்களாக இல்லாமல் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை அருமையான பள்ளிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். உலகத்திலேயே பெரிய ஆயுதம் எது தெரியுமா? வலிமை பொருந்திய ஆயுதம் எது தெரியுமா? பீரங்கியா, அணுகுண்டா, ஹைட்ரஜன் குண்டா? எது வலிமை பொருந்திய ஆயுதம்? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். தாய்மொழி. கல்வி என்று சொல்லுவதை விட தாய்மொழிதான் வலிமை மிக்க கருவி. அந்த வலிமை மிக்க கருவியை படைக்கலத்திலே கொடுத்து கூர்மையாக்கி இதோ உங்களுடைய கைகளிலே தருகிறேன் என்று சொல்லி தங்கராசு ஐயா தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலினை வாங்குவதற்கு, வீரப்போர் புரிவதற்கு, நாளைய தமிழகத்தை வீரமிக்க தமிழகமாக உருவாக்குவதற்கு நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை விட பெருமை வாழ்க்கையில் எதுவுமே இருக்க முடியாது. தமிழுக்கு பாடுபட்ட சான்றோர்கள் பலர். உ.வே. சாமிநாத ஐயர் என்று ஒருவரை சொல்லுவார்கள். அந்த உ.வே. சாமிநாத ஐயர் அவர்களை அவர்களுடைய தந்தை ஒரு நாள் அழைத்தாராம். அடே சாமிநாதா, உனக்கு சொர்க்கம் வேணும்னு சொன்னா வடமொழி படி, வாழ்க்கையில நல்லா வாழ வேணும்னு சொன்னா இங்கிலீஷ் படி, எது படிக்கிறேன்னு கேட்டாராமா. அந்த சாமிநாதன் சொன்னாராமா, எனக்கு சொர்க்கமும் வேண்டும், நல்ல வாழ்க்கையும் வேண்டும், இந்த இரண்டையும் தருகிற மொழி தமிழ் மொழி ஆகிய காரணத்தினால் நான் தமிழைத்தான் படிப்பேன் என்று சொல்லி தமிழ் கூடம், தமிழ் கல்விக்கூடம் என்றதாக வரலாறு சொல்லுகிறது. எனவே அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். நானும் கூட அந்த காலத்திலேயே 50 ஆண்டுகளுக்கு முன்பே என்னுடைய குழந்தைகளை அனுப்பும் போது, அப்பெல்லாம் இவங்களுக்கு தெரியும், அவங்க பிறந்ததுலேருந்து துரைசாமிக்கெல்லாம் தெரியும், குடும்பத்தோடு ரொம்ப நெருக்கமாக நாங்கள் இருந்தவங்க. எந்த பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்புவது என்கிற சங்கடம் எங்களுக்கு வந்தது, இல்லைன்னு சொல்லல. துணைவியார் முதல் கொண்டு ஆங்கில வழி கல்விக்கூடம் தான் அனுப்ப வேண்டும் என்று அடம் பிடித்தார்கள். உற்றார் உறவினர், மாமன் மைத்துனர், தாத்தா பாட்டி முதல் கொண்டு உட்கார்ந்து ஆங்கில வழியில் தான் குழந்தை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தினாங்க. நான் பெரியாருடைய கொள்கையை கடைபிடிப்பவன், துரைசாமியும் அந்த கொள்கையை கடைபிடிப்பவர். இங்க இருக்கிற பல சான்றோர்களுக்கும் தெரியும். பெண்களுக்குத்தான் குழந்தைகளுக்கு அதிக பொறுப்பினை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி படைத்தவர்கள். தாய்க்கு தான் அதிக உரிமை தந்தையை விட. எனவே நான் அந்த கொள்கையிலிருந்து வழுவாமல் துணைவியாரிடம் சொன்னேன், நான் பெற்ற தந்தையாக இருக்கலாம், ஆனால் தாய்க்குத்தான் அதிக உரிமை இருக்கிறது குழந்தையை பொறுத்த அளவில். எனவே இந்த இடத்தில் பெரியாருடைய கொள்கைப்படி நான் விட்டுக் கொடுக்கிறேன், உன்னுடைய விருப்பப்படி நீ ஆங்கில பள்ளியிலே சேர்த்துக்கொள். ஆனால் நாளையிலிருந்து உன் முகத்திலும் குழந்தைகளுடைய முகத்திலும் நான் விழிக்க மாட்டேன் என்று சொன்ன பிறகு இவன் சொன்னால் கட்டாயம் செய்து விடுவான் என்பதும் தெரிந்த காரணத்தினால குடும்பமே அழிந்துவிடும் என்கிற சூழ்நிலையில் தான் தமிழ் வழி கல்விக்கூடத்திற்கு அனுப்பி வைத்தோம். அனுப்பி வைத்தது மட்டுமல்ல, 5ஆம் வகுப்பு வரையிலும் படிச்சு 6வது படிக்கிறதுக்கு தமிழ் பள்ளிக்கூடம் தான். 6வது படிக்க பிறகு 10ஆம் 11ஆம் வகுப்பு படிக்கிறதுக்கு அங்கு தமிழ்ல அவன் விரும்புகிற பிரிவு இல்லாத காரணத்தினால் எங்கு தமிழ் பள்ளிக்கூடம் இருக்குதோன்னு தேடி கொண்டு போய் சேர்த்து அங்கும் தமிழ் தான் படிக்க வச்சு இன்றைக்கு இந்திய ஆட்சி பணித்துறை தேர்வு எழுதுகிற நேரத்தில் தமிழில் எழுதி நீ சாதனை படைத்து காட்டு என்று சொல்லி கட்டாயம் நான் செய்கிறேன் என்று சொல்லி பொது அறிவு பாடம் மற்ற பாடங்கள் எல்லாத்தையும் தமிழ்ல தான் எழுதின என் மகன். ஏன்னா இங்க இருக்கிற மாணவர்களுக்கு பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். தமிழிலேயே எல்லாவற்றையும் எழுதி கடைசியில டெல்லியில நேர்காணலுக்கு அழைத்தார்கள். இன்டர்வியூன்னு சொல்றாங்க பாருங்க ஆங்கிலத்தில், நேர்காணல். அதுலயும் தமிழ்ல தான் நான் நடத்துவேன்னு சொன்னான். தமிழ் தெரியாதவர்கள் தான் நடத்துவார்கள் அந்த நேர்காணல். இவன் சொல்லுவதை மொழிபெயர்த்து அவர்களுக்கு சொன்னா தான் மதிப்பெண் போடுவாங்க. அந்த சூழலில் எல்லாவற்றிலுமே தமிழ் தான் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து செய்து சாதித்து காட்டி அவங்க அம்மா இடத்துல ஒரு சத்தியம் பண்ணிட்டான் அவன் தேர்வு எழுதுவதற்கு முன்பு, நான் IAS தேர்வை தமிழிலே எழுதி அந்த பட்டத்தை வாங்கி உங்களுடைய காலடியில் போடுகிறேன் என்று வஞ்சனம் கூறினான். அதே போல அந்த பட்டத்தை வாங்கி அம்மாவுடைய காலிலே போட்டு வணங்கியதை நான் கண்ணார பார்த்தவன் என்கிற காரணத்தால் சொல்லுகிறேன். உங்களுடைய குழந்தைகள் அதற்கும் மேலாக வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று கேட்டால் முழுக்க முழுக்க தாய் தமிழ் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகள் இந்த குழந்தைகள். அந்த காலத்தில் முழுக்க முழுக்க தாய்மொழி பள்ளி சொல்லிக் கொடுக்கிற பள்ளிக்கூடங்கள் குறைவு. எனவே உங்களுடைய குழந்தைகள் வருங்காலத்தில் மிகச்சிறந்த ஆளுமை மிக்கவர்களாக வளருவதற்கு கட்டாயம் இந்த தாய்மொழி கல்வியை கற்பிக்கிற இந்த தாய் தமிழ் மழலையர் தொடக்கப்பள்ளி பெரிய அளவிலே உங்களுக்கு முன் வந்து நிற்கும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழ் மொழியை பிற மொழிகள் அழித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். இந்த ஆங்கிலம் என்கிற ஒரு மொழி இருக்கிறது, அதுக்கு பேரு கொல்லுகிற மொழி. ஆங்கிலத்தில் சொல்லுதுன்னா கில்லிங் லாங்குவேஜ் என்று சொல்லுவார்கள். அது எங்க போகுதோ அந்த நாட்டில் இருக்கிற மொழியை அழிச்சிரும். முதல்ல முதல்ல வட அமெரிக்கா உள்ள நுழைந்தார்கள், கண்டுபிடித்தார்கள். அமெரிக்கா முழுமையும் சேர்த்து ஆங்கில மொழியை கொண்டு வந்தார்கள். ஆங்கிலம் கொண்டு வந்த உடனே அங்கே வாழ்ந்த செவ்விந்தியர்கள் மொழி போய்விட்டது, காணாமல் போய்விட்டது. செவ்விந்தியர்கள் மொழி மட்டுமல்ல, எஸ்கிமோக்கள் மொழியும் காணாமல் போய்விட்டது. இப்படி 52 மொழிகள் காணாமல் போய்விட்டன. எனவே ஆங்கிலம் எங்கே நுழைகிறதோ அங்கே இருக்கிற மொழியை அழித்துவிடும் ஆற்றலை உடையது ஆங்கில மொழி. ஆஸ்திரேலியாவிலே நுழைந்தார்கள், ஆங்கிலம் தான் கல்வி என்று பரப்பினார்கள். ஏறத்தாழ 250 மொழிகள் அழிந்து போய்விட்டன. ஆனால் தமிழ்நாட்டிலும் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தாலும் தமிழை அழிக்க முடியவில்லை. இதுவரையிலும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இது போன்ற தாய் தமிழ் பள்ளிகள், இங்கே அமர்ந்திருக்கிற சான்றோர்களை போன்றவர்கள் எல்லாம் தமிழுக்கு குரல் கொடுக்க காத்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே தாய் தமிழ் பள்ளி தொடங்குகிற ஒவ்வொன்றும் இந்த பகுதிக்கும் திருப்பூருக்கும் பெருமை சேர்க்கிற தலைமக்களை, சான்றோர்களை உருவாக்கும் உருவாக்கும் என்று சொல்லி கடைசியில் ஒரு பாடலை சொல்லி முடிச்சிட்டுங்களா? தமிழ் என்று சொல்ல போனா கார்ல் மார்க்சினுடைய தத்துவம், மற்ற வெளிநாட்டு பேரறிஞர்களுடைய தத்துவம் எல்லாம் தமிழ் மொழிக்கு அடக்கம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதற்கு மேல இதுவரையில் உலகத்தில் எந்த ஒரு தொடரும் தோன்றவில்லை. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதற்கு மேல ஒரு தொடர் தோன்றவில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதற்கு மேல் ஒரு தொடர் தோன்றவில்லை. இருந்தால் சொல்லட்டும் பார்க்கலாம். இதையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு பாடலை சொல்லி நிறைவு செய்கிறேன். 9 எழுத்தில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ், எங்கள் தமிழ் மந்திரம்.
ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஒன்பதெழுத்து, யாதும் ஊரே யாவரும் கேளிர் ஒன்பதெழுத்து. ஒன்றே குலம் ஒருவன் தேவன் ஒன்பதெழுத்து. வள்ளுவன் கணியன் பூங்குன்றன், வள்ளுவன் கணியன் பூங்குன்றன் திருமூலர் திருமந்திரம் ஒன்பதெழுத்து. ஒற்றினை நீக்கிய எண்ணி பாரது உலகம் வணங்கும் ஒன்பதெழுத்து. உலகம் வணங்கும் ஒன்பதெழுத்து. ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம். ஆரிய மாயையை கிழித்திடும் மந்திரம், அன்பும் அறிவும் மலர்ந்திடும் மந்திரம். கூரிய வாளாய் கொடுமைகள் கொல்லும் குமரி கண்டத்து சமத்துவ மந்திரம். குமரி கண்டத்து சமத்துவ மந்திரம். ஒன்பது எழுத்தினில் ஒரு மந்திரம், அது பொது மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ் மந்திரம், எங்கள் தமிழ், எங்கள் தமிழ் மந்திரம். எனவே சங்க அகப்பாடல் ஒரு வரி உண்டுங்க. ஒரு காதலி காதலன் கூட சொல்லுவாளாம், காதலரே தலைவரே, இந்த பிறவியில் மட்டும் இல்லை, செத்து போய் மறுபிறவின்னு ஒன்று இருக்குமானா, இம்மை மாறி மறுமையாயினும் அந்த மறுபிறவியிலும் நீயாகியரும் கணவனை, மறுபிறப்பிலையும் நீ தான் கணவனா இருக்கணும், யானாகியர் நெஞ்சின இருப்பவளே, நான் தான் உனக்கு மனைவியா இருக்கணும். அதுபோல இந்த பிறவி மட்டுமல்ல, மறுபிறவி எடுத்தாலும் தமிழ்தான் நமக்கு தாய்மொழியாக இருக்க வேண்டும். இந்த தமிழுக்கு நாம் பாடுபட வேண்டும், இந்த தமிழை நாம் வளர்த்த வேண்டும் என்கின்ற சூளுரையோடு பிரிந்து செல்லுங்கள். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். பரிசு வழங்க வந்திருக்கிற காரணத்தினால் பரிசு பெறுகிற தமிழ் சான்றோர்களை எல்லாம் வணங்குகிறேன். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.